இன்று இலங்கை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா இங்கே காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார். அங்கே உள்ள நிலைமைகளில் முன்னேற்றம் உள்ளது என்று உலக நாடுகளுக்கு சொல்லி இந்த எங்களுடைய நீதிக்கான கோரிக்கையை பின்தள்ளி கொண்டு போக செய்யும் இலங்கை அரசுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம். தாயகத்திலே அரசியல் மாற்றங்கள் சூழ்நிலைகளுடன் சேர்த்து எங்களுடைய நீதி கோரிக்கை வந்து கைவிடப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தார்மீகமான கோரிக்கை. அந்த அடிப்படையில் இன்று இங்கே பெருந்திரளான மக்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இலங்கை அரசுக்கும் உலக நாடுகளுக்கும் உள்ளது. எங்கள் பக்கம் நியாயம் இருந்தபடியால் தான் கடந்த 6 வருடத்தில் உலகம் எங்களை நோக்கி திரும்பியது. ஐக்கிய நாடுகள் சபையிலும் அந்த தீர்மானத்துக்கு மேல் தீர்மானமாக இலங்கை அரசுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்று அந்த தீர்மானத்தை பின்போட செய்து, அதாவது மேற்கட்ட நடவடிக்கைகளை பின்போட செய்து இறுதியாக தங்களுடைய உள்ளக விசாரணையாக மாற்றி அந்த உள்ளக விசாரணையை நீர்த்து போக செய்யும் செயலில் இந்த புதிய அரசு ஈடுபடுகிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இதனை நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. இந்த உண்மையான நீதிக்கான பயணத்தை நாங்கள் எந்த காரணம் கொண்டு போகும் ஒத்தி போட விடக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்களின் வலி அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கெல்லாம் தெரியும். நாங்கள் நிச்சயமாக இந்த இனிவரப்போகிற காலகட்டத்தில், குறிப்பாக இன்றிலிருந்து அடுத்த செப்டம்பர் மாதம் வரை எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அது இன்று இவ்வாறான வெகுஜன திரள் போராட்டம் மட்டுமல்லாது அடுத்த கட்டமாக, அதாவது இப்போது பல நாடுகளை நாங்கள் அணுகி வருகிறோம். சென்ற கிழமை நான் ஜெனீவாவில் இருந்தபோது கூட அங்கே பல நாடுகளின் தலைவர்கள் மத்தியிலே ஒரு மாறுபட்ட கருத்து உள்ளது. அதாவது இப்போதைய அரசாங்கம் எல்லாத்தையும் செய்திடும், இனி ஒன்றும் தேவையில்லை என்ற அளவுக்கு. இது சர்வதேச சுயாதீன விசாரணையை நிச்சயமாக நிறுத்துவதற்கான போக்காக தெரிகிறது. இதிலே நாங்கள் துல்லியமாக வேலை செய்ய வேண்டும். பல நாடுகளை சந்தித்து எங்களுடைய அனுபவங்களை, எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லித்தான் இதனை மாற்ற வேண்டும். இலங்கை அரசு பழைய அரசோ புதிய அரசோ தங்களுடைய நாட்டுக்குள் சர்வதேச விசாரணை வரக்கூடாது என்று தடுத்து நிற்பதை நாங்கள் நிச்சயமாக வலிமையாக ஒற்றுமையாக நின்று முகம் கொடுத்து எங்களுடைய மக்களுக்கான நீதியை வென்றெடுக்க வேண்டும். நன்றி.